வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நாளைக்கு மும்பை மாநகராட்சி தேர்தல் நடக்குதுங்க. நாளானைக்கு தேர்தல் முடிவுகள் கவுண்டிங்கு நாளானைக்கு யார் ஜெயிக்க போகிறது அப்படிங்கிற பெரிய சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. களத்தில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாஜக, ஷிண்டே சிவசேனா, அடுத்து தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாருடைய என்சிபி, இவங்க கூட்டணியாக நிற்கிறாங்க. இந்த கூட்டணிக்கு பேரு மகா யுத்தி. இந்த கூட்டணிக்கு எதிராக உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா மற்றும் ராஜ் தாக்கரேவுடைய எம்என்எஸ் இவங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்க. மகா யுத்திக்கும் இந்த கூட்டணிக்கும் இடையே தான் கடுமையான போட்டி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காங்கிரஸும் களத்தில் நிற்கிறாங்க. நிறைய வார்டுகளில் அவங்களும் வேட்பாளர்களை நிப்பாட்டியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த கூட்டணி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தம் மும்பை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக எத்தனை வார்டுகள் இருக்கு? இருநூத்தி இருபத்தி ஏழு வார்டுகள் இருக்கு. எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். சென்னை மாநகராட்சிக்கு மொத்தம் நூறு வார்டுகள், மும்பை மாநகராட்சி இருநூத்தி இருபத்தி ஏழு வார்டுகள். நூத்தி பதினாலு வார்டுகளை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மும்பை மாநகராட்சி மேயராக வந்து உட்கார முடியும். இதுக்கு முன்னாடி மும்பை மாநகராட்சி தேர்தல் எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்துச்சு. அந்த தேர்தலில் சிவசேனா எண்பத்தி நாலு வார்டுகளையும், பிஜேபி எண்பத்தி ரெண்டு வார்டுகளையும், காங்கிரஸ் முப்பத்தி ஒரு வார்டுகள், என்சிபி ஒன்பது வார்டுகள், எம்என்எஸ் ராஜ் தாக்கரேவுடைய எம்என்எஸ் ஏழு வார்டுகள், அதர்ஸ் பதினாலு வார்டுகளை ஜெயிச்சிருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு பிஎம்சி எலெக்ஷன் ரிசல்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கூட்டணி எட்ஜ் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் ஒரு மூணு நாலு நாளாக மும்பை மாநகராட்சி தேர்தலை பற்றி தான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை அங்கே நார்மலாக சாதாரணமாக சொன்ன ஒரு விஷயத்த உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு சப்போர்ட் பாஜகவினர், மும்பை வாழ் தமிழர்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறோமா? இப்போ சி ஓட்டர்ஸு அவங்களுடைய கருத்து கணிப்பை எடுத்து ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மும்பை மாநகராட்சி தேர்தலில் எந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் மகாயுத்தி கூட்டணி தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதே சி ஓட்டர்ஸு மராத்தி வாக்குகளை தாக்கரே பிரதர்ஸு ஸ்வீப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் ஆமா அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தாக்கரே பிரதர்ஸ் இந்த தேர்தலை மராத்தியர்களை மையமாக வச்சுதான் அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மராத்தியர்களுக்கான தேர்தல், இந்த தேர்தலை விட்டிங்கன்னா அவ்வளவுதான், நம்ம மொழியும் போயிடும் நம்ம இடமும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாக அங்கே வந்து அரசியலுக்காக பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதன் எதிரொலியாக தான் அண்ணாமலை நார்மலாக குளோபல் சிட்டி மும்பை அப்படின்னு சொன்னதை மும்பைக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு அப்படின்னு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ சி ஓட்டர்ஸ் எடுத்த இந்த கருத்து கணிப்பு முடிவில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமானோர் மராத்தி வாக்குகளை தாக்கரே பிரதர்ஸ் ஸ்வீப் பண்ணுவாங்க அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவசேனா உண்மையிலேயே சிண்டே பக்கத்து இருக்கிறது சிவசேனாவா, உத்தவ் தாக்கரே பக்கத்து இருக்கிறது சிவசேனாவா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவாக ரிசல்ட் வந்திருக்கு. இந்த சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் பாஜக கூட்டணிக்கு ஃபேவராகவும் வந்திருக்கு, உத்தவ் தாக்கரே அணிக்கு ஃபேவராகவும் வந்திருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய கணிப்பு பாஜக கூட்டணி அங்கே ஸ்வீப் அடிப்பாங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்க பிஎம்சி எலெக்ஷன்ல அப்படின்னு நான் ப்ரிடிக்ட் பண்றேன். உங்களுடைய கணிப்புகளை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன தெரியுமா? வர இருபத்தி மூணாம் தேதி பிஎம் மோடி மதுரையில பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சுல, அதுல ஒரு திருப்பம். மதுரைக்கு வரலையாம் பிஎம், சென்னைக்கு அதை மாத்திருக்காங்க. சில அட்மினிஸ்ட்ரேஷன் மற்றும் செக்யூரிட்டி ரீசனுக்காக மதுரையில் நடக்க வேண்டிய அந்த பொதுக்கூட்டத்தை சென்னை பக்கத்தில் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஜான் பாண்டியனுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பார்ட்டி எந்த கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சஸ்பென்ஸ் நீடிச்சுல. என்டிஏவோட கோபத்தில் இருக்காரு, குறிப்பாக அதிமுக மேலே ஜான் பாண்டியன் கோபத்தில் இருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வலம் வந்துச்சு. ஆனால் இப்போதைய அப்டேட் என்னன்னா, என்டிஏல தான் இப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஜான் பாண்டியன் அறிவிச்சிருக்காரு. edappadi palanisamy விருப்ப மனு வாங்கிய அதிமுக தொண்டர்கள்ட்ட நேர்காணல் எடுக்கும்போது இன்னொரு புதிய கட்சி நம்மளுடைய கூட்டணியில ரெண்டு நாள்ல இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு சொல்லியிருக்காரு edappadi palanisamy அவர்கள். எந்த கட்சியா இருக்கும்? ஜான் பாண்டியனுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமா இருக்குமோ? கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகமும் என்டிஏக்குள்ள வர ஆசைப்படுறாங்களாம். ஜான் பாண்டியன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய முக்கியமான தலைவர்களாக இருக்கிறதுனால இரண்டு தலைவர்களும் ஒரே கூட்டணிக்குள்ள இருப்பாங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற டிபேட்ஸும் நடந்துக்கு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.